வணக்கம் அன்பான தமிழ் ஆன்மேகம் பார்வையாளர்களே, மிதுன ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் பலத்தை வெளிக்காட்ட ஒரு தங்க வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையையும் பற்றி முழுமையான ஜோதிட பகுப்பாய்வை இங்கே தருகிறோம். கல்வி முதல் காதல் வரை, நிதி முதல் தொழில் வரை எல்லாமே இங்கே உள்ளது. முக்கிய கிரக இயக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு ஆண்டின் முதல் பாதி மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில். சனி தொழில் மற்றும் திருமண வாழ்க்கையில் எச்சரிக்கை தேவை. சுக்கிரன் மற்றும் புதன் காதல் மற்றும் பேச்சு வழக்கில் ஆதரவு. ஆரோக்கியம் நல்லது, ஆனால் உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் மெதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் குருவின் தாக்கம் உங்கள் பசியை அதிகரிக்கக்கூடும். கட்டுப்பாடற்ற உணவு மற்றும் சோம்பல் உங்களுக்கு பெரிய சத்ருவாக மாறக்கூடும். இதனால் எடை அதிகரிப்பு அல்லது செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சனியின் தாக்கம் காரணமாக இடுப்பு பகுதி, வயிறு அல்லது பின்புறுப்பு தொடர்பான சிறு சிக்கல்கள் தோன்றலாம். ரகசியம்: சரியான உணவு மற்றும் தினசரி உடற்பயிற்சி மூலம் எல்லா பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். ஆரோக்கியம் நல்லதாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாதீர்கள். தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் உடல் இயக்கத்தில் ஈடுபடுங்கள். கல்வி சாதனைகளின் ஆண்டு, வெற்றி உங்களுடையது. மிதுன ராசி மாணவர்களே, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமானது. ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் உங்களை வெற்றி பாதையில் நடத்தும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். குறிப்பாக சுற்றுலா, பயணம் தொடர்பான பாடங்களில் சிறப்பாக படிக்கலாம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் முழு ஆதரவு உங்களுக்கு உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த படிப்பிலும் சிறப்பு வெற்றி பெற முடியும். இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக அமையும். சோம்பலை விட்டுவிடுங்கள், வெற்றி உங்களுக்கு சொந்தம். வணிகம் மற்றும் தொழில், உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் கடின உழைப்பு தான் சாவி கொத்து. ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் வெள்ளி பருவம். குரு உயர்நிலையில் இருப்பதால் பணியிடத்தில் மரியாதை, பதவி உயர்வு மற்றும் வெற்றிகள் காத்திருக்கின்றன. கல்வி, நிதி, மேலாண்மை, சட்டம் தொடர்பான துறைகளில் உள்ளவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள். எச்சரிக்கை: சக ஊழியர்களிடம் விமர்சனம் செய்வதை தவிர்க்கவும். உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். உங்கள் சேவையில் முழு அர்ப்பணிப்புடன் இருங்கள். மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள், வெற்றி உறுதி. நிதிநிலை: சேமிப்பு வளமான ஆண்டு. மிதுன ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக அமையும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆசிர்வாதம் நேரடியாக உங்கள் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். நல்ல வருமானம் மற்றும் சேமிப்பு உறுதி. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே தேவையற்ற செலவுகள் குறையும். சுக்கிரன் மற்றும் புதனின் ஆதரவு காரணமாக நிதிநிலை பலமாக இருக்கும். பணம் வருவது நல்லது, ஆனால் அதை சரியான இடத்தில் முதலீடு செய்வது இன்னும் முக்கியம். இந்த சிறந்த காலத்தை பயன்படுத்தி நல்ல சேமிப்பை உருவாக்குங்கள்.
காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. உண்மையான காதலில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் நல்லது. சுக்கிரன் மற்றும் குருவின் ஆசிர்வாதம் உங்கள் உறவை பலப்படுத்தும். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, இந்த ஆண்டு உங்கள் திருமணத்திற்கான ஆண்டு. ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை திருமண வாய்ப்புகள் அதிகம். திருமணமானவர்களுக்கு சனியின் பார்வை காரணமாக சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குடும்பம் மற்றும் சொத்து பெரும்பாலும் மகிழ்ச்சியாகவும் நல்லிணக்கத்தோடும் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கலாம். சொத்து விஷயங்களில் நிலம், வீடு, வாகனம் மட்டும் எச்சரிக்கை. சனியின் தாக்கம் காரணமாக வாகன பழுது போன்ற சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்களை செய்வதற்கு ஜனவரி இரண்டு முதல் பிப்ரவரி ஐந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் இருபத்தி ஒன்று போன்ற காலகட்டங்களை தவிர்க்கவும். வேலையின் பரபரப்பில் குடும்பத்தை மறந்து விடாதீர்கள். சமநேரம் பகிர்ந்து கொள்ளுங்கள். பரிகாரங்கள். முதலாவது, பசுக்களுக்கு சேவை செய்யுங்கள். பசுவுக்கு பால் மற்றும் தண்ணீர் அளிக்கவும். இரண்டாவது, கோயில்களுக்கு தவறாமல் செல்லும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, முடிந்தால் குறைந்தது பத்து பார்வையற்றவர்களுக்கு உணவு அளித்து புண்ணியம் சேருங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். முதலாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நல்லதாகவே இருக்கும். பொறுமையாக இருப்பது வெற்றிக்கு வழி. இரண்டாவது, திருமணமாகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? மிகவும் சாதகமாக இருக்கும். திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவது, வணிகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? கடின உழைப்பு தேவை, ஆனால் பலன் சாதகமாக இருக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரை மிகச்சிறந்த காலம்.